இன்றைக்கி தக்காளி குழம்பு செய்ய போகிறோம். இது ரைஸ்க்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகிறது. இதுக்கு 5 தக்காளி எடுத்துக்கோங்க, மீடியம் சைஸ். ஹாஃப் கப்புக்கும் ஹாஃப் மூடிக்கும் கம்மியாக தேங்காய் எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு எடுத்தால் போதும், நிறையா சேர்க்க வேண்டாம், திக்காயிரும் குழம்பு. ஒரு 10-12 சின்ன வெங்காயம், கறி லீவ்ஸ் எடுத்துக்கோங்க. ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுக்கு 4 ஸ்பூன் கொத்தமல்லி, 1 ஸ்பூன் ஜீரகம், ஹாஃப் ஸ்பூன் மிளகு எடுத்துக்கோங்க. ஒரு 10-12 வரமிளகாய் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதெல்லாம் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். ஆயில் சேர்க்க வேண்டாம், வெறும் சட்டியில் வறுத்தோன்னா போதும். 2 ஸ்பூன் எண்ணெய் விடுங்க. அதில் ஒரு 1.5 ஸ்பூன் ஜீரகம் சேர்க்கணும். அது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அந்த அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்க அந்த 10-12 சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்க்கணும். கருவேப்பிலை வந்து ஹாஃப் வந்து அந்த ட்ரையான curry leaves and green leaves சேர்த்தோன்னா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், குழம்பு வந்து ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அந்த சின்ன வெங்காயம், கறி லீவ்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்குனிங்கன்னா போதும். ஃப்ளேம் வந்து ஹையில் வச்சுருந்தா சீக்கிரமாக எல்லாமே கருகிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி பொறுமையாக வதக்கிடணும். இந்த அளவுக்கு அந்த ஃபஸ்ட் லேயர் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ட்ரை ரோஸ்ட் பண்ணது கூலாக இருக்கும், அதை ஃபஸ்ட்டு பவுடர் பண்ணிவிடுங்க. அது கூடவே தேங்காய் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட அந்த நம்ம நெக்ஸ்ட்டு ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க அந்த வெங்காயம், ஜீரகம், கருவேப்பிலை அதையும் கூட சேர்த்து அப்படியே அரைச்சிக்கோங்க. கூட கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சிங்கன்னா போதும். இது கூட தக்காளி சேர்த்துக்கோங்க. இதுக்கு மேலே தண்ணி சேர்க்க வேண்டாம், மிக்சி விட்டு எல்லாம் தெரித்து வெளியில் வந்துடும். இந்த தக்காளி சேர்த்து இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக எடுத்துக்கோங்க, ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தாளிக்க ஒரு 10 சின்ன வெங்காயம், பூண்டு ஹாஃபாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 3 பீஸ் புளி, இது வந்து கடைசியாக சேர்க்கணும், முதல்ல சேர்க்கக்கூடாது. இது கருவேப்பிலை, 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் உளுந்து, 1 ஸ்பூன் பச்சைக்கடலைப்பருப்பு, ஒரு குவார்ட்டர் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அடுத்து இந்த பேஸ்ட் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 4 ஸ்பூன் ஆயில் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, பச்சைக்கடலைப்பருப்பு இதெல்லாம் தாளிச்சிட்டு இந்த மாதிரி கலர் கோல்டன் கலர் வரணும். அதுக்கப்புறமேல் வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை சேருங்க. வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு கோல்டன் கலர் ஆகணும், அந்த லேயர் வந்து பிரிஞ்சு வரணும். அப்போது இந்த அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேருங்க. ஒரே தடவையில் அந்த பேஸ்ட்டை ஊற்றுனீங்கன்னா தெரித்து வெளியில் வரும், கையிலெல்லாம் படும். அதனால் பொறுமையாக அந்த ஹீட்டை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த ஆயிலில் வந்து நல்லா கோட் ஆகணும்.
ரொம்ப நேரம்லாம் வதக்க தேவையில்லை. ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் அந்த இது நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்காக ஒரு 2 மினிட்ஸ் இருந்தால் போதும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி தெரிக்கும். அதனால் ஒரு 2 மினிட்ஸ் இருந்தால் போதும். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. தேவையான அளவு உப்பு, தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கொதித்து மேலே வரும். வர்றப்போ நல்லா கலந்து விட்டுக்கணும். கலந்து விடலைன்னா அந்த மேலால் இருக்கிறதெல்லாம் பொங்கி வழிய ஆரம்பிச்சிரும். அதனால் ஒரு 2 மினிட்ஸ் வந்து அதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடியை போட்டு மூடி வச்சுருங்க. அடுப்பை சிம்மில் வைங்க. ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. அப்போ தான் அதில் இருக்க அந்த குழம்பு வந்து அந்த பச்சை வாசனைலாம் போகும். ஏற்கனவே நம்ம ரோஸ்ட் பண்ணியிருக்கிறோன்னா ரொம்ப நேரம் வைக்கணும்னு தேவையில்லை. 10 மினிட்ஸ் இருந்தால் போதும். வெங்காயம்லாம் வெந்து வந்துருச்சு. இப்போது இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. இந்த சமயத்தில் வந்து அந்த நம்ம எடுத்து வச்சுருக்க புளியை சேர்க்கணும். ஊற வைக்கக்கூடாது, கழுவி அப்படியே மட்டும் சேர்த்திங்கன்னா போதும். இந்த மாதிரி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. புளி சேர்த்தோடனே குழம்பு தடிமனாக ஆக ஆரம்பிச்சிரும். அதனால் ரொம்ப நேரம்லாம் கொதிக்க வைக்க வேண்டாம். ஜஸ்ட் ஒரு 3 மினிட்ஸ் கொதிச்சதுன்னா போதும். இப்போ மறுபடி மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஜஸ்ட் 3 மினிட்ஸ் இருந்துச்சுன்னா போதும். இப்போ குழம்பு திக்காயிடுச்சு பாருங்கள். இது உங்களுக்கே தெரியும். இந்த குழம்பு வந்து இட்லி, தோசை, ரைஸ்க்கு எல்லாத்துக்குமே செட் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள்.